வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிற ஆன்மீக தகவல் என்னென்னா நவக்கிரக வழிபாடு பற்றி. பொதுவாக நவக்கிரகங்களை 7 முறை வலமாகவும் 2 முறை இடமாகவும் வணங்க வேண்டும் அப்படின்ற தவறான கருத்து இருக்குது. ஆக்சுவலாக நவக்கிரகங்களை 9 முறை நார்மலாக நம்ம சுற்றினாலே போதும் அப்படிங்கிறது தான் ரைட்டான மெத்தட். நவக்கிரகங்களை சேர்த்து 9 முறை சுற்றினாலே போதும். அதே போல் எல்லா தெய்வங்களையும் வணங்கிவிட்டு கடைசியாக நவக்கிரகங்களை சுற்றி வருவது தான் முறையாகும். எந்த கிரகத்தையும் கையால் தொட்டு வணங்கக்கூடாது என்பதும் ஒரு ஐதீகத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நவக்கிரகங்களை வழிபடும்போது நமக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். சூரியனுக்கு உரிய பரிகார மந்திரம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சூர்யாய நமக. சந்திரனுக்கு ஓம் சாம் சந்திராய நமக. செவ்வாய்க்கு ஓம் கிராம் க்ரீம் க்ரௌம் அங்காரகாய நமக. புதனுக்கு ஓம் போம் புத்தாய நமக. குருவுக்கு ஓம் கிராம் க்ரீம் க்ரௌம் குருவே நமக. சுக்கிரனுக்கு ஓம் சுக்ராய நமக. சனி பகவானுக்கு ஓம் சனீஸ்வராய நமக, இல்லைன்னா ஓம் சனி சரணம். ராகுவுக்கு ஓம் ராகுவே நமக. கேதுவுக்கு ஓம் கேதுவே நமக. ஸோ கிரகங்களுக்கெல்லாம் இதுதான் பரிகார மந்திரம். ஸோ இதை சொல்லி நம்ம வழிபடும்போது நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். பொதுவாக நவக்கிரக வழிபாடு எப்போது செய்யணும் அப்படின்ற சந்தேகமும் நமக்கு இருக்கும். நவக்கிரக வழிபாடு சனிக்கிழமை, புதன்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் செய்வது சிறப்பு. கோயில்களில் உள்ள நவக்கிரக சன்னதியில் கிளாக் வைஸ் வழிபாடு, வீட்டில் நவக்கிரக மந்திரங்கள் மற்றும் தியானம் செய்யலாம். இன்னொரு ஆன்மீக தகவலோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.